வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. அப்பா முருகா, இப்போ தான் வாக்கிங் போயிட்டு ஜாக்கிங் போயிட்டு தம்பியை குளிப்பாட்டிட்டு மேலே வந்தேன். மேலே வந்து உக்காந்து இனிமேல் தான் என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணோம். தம்பி இன்னைக்கு தோசை, இன்னைக்கு மாவு இருக்குது, தோசை செய்யலான்ட்டு. தோசைக்கு தான் சட்னி என்ன பண்ணுறது யோசனை. அதே இந்த இந்த யோசனை எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஒரு நிமிஷம் இருங்க. தண்ணி வந்து ஒரு தண்ணி குடிச்சிட்டேன். தோசைக்கு என்ன செய்கிறது என்ன செய்கிறது என்ன செய்கிறது, தோசை இட்லிக்கு மண்டை பிச்சுக்கும் இல்லையா? ஏற்கனவே தக்காளி ஊறுகாய் நம்ம பண்ணியிருந்தேன். அதாவது வெங்காயம்லாம் போடாமல், சாரி வெங்காயம்லாம் போடாமல் வெறும் தக்காளி வச்சு ஒரு ஊறுகாய் மாதிரி பண்ணியிருந்தேன். ரெண்டு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ போட்டிருக்கேன். அது பண்ணி வச்சுட்டா ஒரு வாரம் தாங்கும். அப்பப்போ ஈஸியாக தொட்டுக்கிறது வசதியாக இருக்கும். சாப்பாட்டே பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரைட், இப்போ அது வந்து தக்காளி ஊறுகாய். இப்போ நான் பண்ணலான்ட்டு இருக்கேன் தக்காளி தொக்கு. தக்காளி தொக்கு வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் வதக்கிட்டு அப்படியே சாப்பாடு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. அப்படி கிடையாது, இது கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுறேன். எங்கள் அம்மாவுடைய கைப்பக்குவம்னு வச்சிங்களேன். எங்கள் அம்மா செஞ்சு நான் பார்த்துருக்கேன். வாங்க செய்யலாம். இதுக்கு நீங்கள் எடுத்துக்க வேண்டியது வந்து நாலு வெங்காயம் எட்டு தக்காளி, அப்படியே டபுள். இப்போது அஞ்சு வெங்காயம்னா பத்து தக்காளி, அந்த மாதிரி கணக்கு வச்சுங்க. அப்படி டபுளாக இருக்கணும். அதை எடுத்துங்க. வாங்க ஈஸியாக ஒரு தக்காளி தொக்கு. இது வந்து இதே நல்லெண்ணெய் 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 செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் கொஞ்சோண்டு இருக்கா மாய் நல்லெண்ணெய் இருக்கா? ஆ கொஞ்சம் இருக்கான். அதை வச்சு நம்ம செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மதியானம் சாப்பாடு செஞ்சுட்டு ஊற்றிக்கிறது ஒன்றும் இல்லையா, கொஞ்சோண்டு அது தொக்கு மாதிரி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நம்ம இப்போ தக்காளி தொக்கு பண்ணலாம் வாங்க. தக்காளி ஊறுகாய் பண்ணியாச்சு. எப்போ எப்போல்லாம் தக்காளி விலை கம்மியாக இருக்கோ அப்போ அப்போல்லாம் நம்ம பண்ணலாம். வாங்க. கொஞ்சம் ஃபேன் சுற்றுற சத்தம் தான் கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி. வேர்த்து கொட்டுது கீழே மேலே வாக்கிங் போக முடியல முடியல. ஓடி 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 ரன்னிங் இதெல்லாம் கம்மியாக இருக்கான்னு பாருங்கள், அப்படியே தான் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கம்மியான கூட பரவாயில்ல, கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்கும். இன்னையோட பதினேழு பதினெட்டு நாள் ஆகுது. இன்னையோட இருபது ரவுண்டு காலைல போகிறேன், சாயங்காலம் வந்து ஜஸ்ட் ஒரு அஞ்சு ரவுண்டு தான் போகிறேன். அது மாதிரி போக முடியல, டயர்ட் ஆகிடுது. எல்லாத்துக்கும் முயற்சி செஞ்சால் பலன் இருக்கும்னாங்க. ஆச்சு, பதினெட்டு நாள் ஆயிடுச்சு. நூறு நாள் என்னுடைய டார்கெட்டு. குறைஞ்சது ஒரு மூணு கிலோ குறைச்சா கூட எனக்கு சந்தோஷம்தான். டயட் டயட் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். பசி எடுக்கிறப்பெல்லாம் தண்ணி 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 தான் குடிச்சுட்டு இருக்கேன். மாய் தக்காளி வெங்காயம் இருக்குல்ல, ஏன்னா தக்காளி நேற்று தான் வாங்கி வந்தேன். முந்தா நேற்று இருபத்தஞ்சி ரூபா, நேற்று முப்பத்தெட்டு ரூபா, இன்றைக்கி என்ன ரேட்டு தெரியல. நேற்று வாங்கின தக்காளி தான் இருக்குது. மாய் பூண்டு செய்ய பூண்டு கண்டிப்பாக வேணும். ஒரு அஞ்சு பல்லுனாச்சும் பத்து பல்லு பூண்டுனாச்சும் வேணும். பூண்டு தான் அந்த டேஸ்ட் அப்படியே வரும். நம்மளுக்கு வெங்காயம் கட் பண்ணுறது பிடிக்காது, கண்ணெல்லாம் எரியும். இப்போ வீட்டில் அவங்க கட் பண்ண சொல்லிக்கிறாங்க. ஒரு நாலு வெங்காயம், ஒரு எட்டு தக்காளி மாய், ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, பத்து பல்லு இருந்தாலும் பரவாயில்ல, அவ்வளோதான். இதே நல்லா வச்சா செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒரு நாலு வெங்காயம் எட்டு தக்காளி கட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சிட்டேன். இது மட்டும் இருந்தால் போதும், செம்ம டேஸ்ட்டாக பண்ணிடலாம். வாங்க என்னென்ன எடுத்து வச்சுக்கணும்னு சொல்கிறேன். நல்லா ஞாபகம் வச்சுங்க, அதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. ஓகே, இங்கே பாருங்கள், நாலு வெங்காயம், எட்டு தக்காளி, ஒரு எட்டு பல்லு பூண்டு, அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு கொஞ்சோண்டு புளி, ப்ளைன் மிளகாத்தூள் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் நான் போட்டிருக்கேன், ஜாஸ்தி போடல. மஞ்சள் தூள் ரெண்டு ஸ்பிஞ்சு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. ஞாபகம், அவ்வளோதாங்க. சூப்பராக பண்ணிடலாம். வாங்க, ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துன்னு இருக்கேன். எண்ணெய் ஓரளவுக்கு சூடாக இருக்குது. பூண்டு போட்டுக்கலாம், வெங்காயம் இது நல்லா வதங்கிறதுக்கு உப்பு. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போது ஓரளவு நல்லா வதங்கி வருது. இந்த நேரத்தில் ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, அவ்வளோ நாரெலாம் எடுத்துகிட்டு புளி போட்டாச்சு. தக்காளி கையோட கொஞ்சம் ஒரு ரெண்டு பிஞ்சு மஞ்சள் பொடி. இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கிறதுக்கு மூடி வச்சிடலாம் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு, அஞ்சு நிமிஷம் மேலே ஆகிடுச்சு. ஒன்றும் இல்லை பாருங்கள், தக்காளி அமுங்கினா மேஷ் ஆகணும். மேஷ் ஆகுதுங்களா? இப்போது நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ப்ளைன் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டேன். ஒரு கலர் கலக்கிடலாம், அவ்வளோதான். பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் ஆறணும், ஆறட்டும். ஆறினப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். சூடாக அரைச்சா மிக்சியில் திரிச்சு விடும். கொஞ்சம் ஆறட்டும். ஓரளவுக்கு ஆறி இருக்குது. இப்போ நாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இப்போது அதே கடையில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போடணும். இப்போது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கடுகு போட்டாச்சு.
இப்போ இதை நம்ம அரைச்சதை ஊற்றிடுவோம். ஓகேவா? கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். நல்லா கலரி விட்டுன்னு இருக்கலாம். கலரி விட்டுன்னு அந்த எண்ணெய் ஓரத்தில் பாருங்கள் பிரிஞ்சு வருது. இந்த மாதிரி பிரிய ஆரம்பிக்கும். நல்லா அல்வா மாதிரி திக்காச்சுன்னு வச்சுக்கோங்க. சாப்பாட்டில் போய் சாப்பிட்டு சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு ஒரு மூணு நிமிஷத்தில் டிக்காயிடும். பாருங்கள் கலர் எப்படி மாறி வருது. நம்ம ஊற்றுறப்ப எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க. சைடில் பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வருது. நம்ம போட்ட எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். இன்னும் கரெக்டாக ஒரு ஒரு நிமிஷம் இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். நம்ம இஷ்டம் தான். இன்னும் திக்காகணும்னா ஆக்கிக்கலாம், ஆஃப் பண்ணுறதும் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சு பாருங்கள். நம்ம என்ன எண்ணெய் ஊற்றணுமோ அது பிரிஞ்சு வந்துடும். இது எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிறதா தப்பு இல்லை. ஒரு வாரம் கூட ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் தொட்டுக்கலாம். எப்படி ஆயிடுச்சு பாருங்க, அல்வா மாதிரி. அவ்வளோதாங்க. ஆறிச்சுன்னு வச்சுங்களேன், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு, ஒயிட் ரைஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆஃப் பண்ணிட்டேன். ஓகே, இங்கே பாருங்கள், ஒரு கிண்ணத்தில் எடுத்துட்டேன். எடுத்தால் இப்படி வரணும். இப்படி எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி வரணும். சில சமயம் அப்படியே கேமரா ஆன்லேயே இருக்கும், கோச்சிக்காதீங்க. ஓகே, இங்கே பாருங்கள். ம் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பண்ணிட்டு நீங்கள் இட்லி, தோசை, சாப்பாடுகள்லாம் பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இப்போ தோசை சொல்கிறாங்க, தோசைக்கு எப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? ஒரு சமயம் தோசை நல்லா வரும், ஒரு சமயம் தோசை நல்லா வராது. இப்போ எங்கள் ஒய்ஃபுக்கோசரம் நான் சொல்கிறேன் நல்லா வரும், எனக்கோசரம் சுட்டால் நல்லா வராது. ஸோ ஒரு தோசை ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு தோசை ஆகிட்டு இருக்கு. முருவலான தோசை. இந்தா தோசையும் தக்காளி சட்னி எப்படின்னு பாரு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லு. தோசை முருவல் ஆகிடுச்சு.
பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்கு.
சாப்பிடு. மட்டும் எப்படின்னு சொல்லு, எப்படி இருக்கு?
செமையாக இருக்கு.
டேஸ்ட்டாக இருக்கா?
சூப்பராக இருக்கு.
அவ்வளோதான். பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்குது பாருல.
ஆமாங்க.
சாப்பாடு நல்லாயிருக்கும். சாப்பிடு. இன்னும் ஒரு தோசை எத்தனை வரேன். பரவாயில்ல, தோசை உரம் நல்லா வந்துருக்கு. ஸோ எனக்கு தோசை வந்து கனமாக இருக்கணும், ஸ்டிப்பாக இருக்கக்கூடாது, வளவலன்னு இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இது ஏன் வேஸ்ட்டு பண்ணணும்? ஸோ போட்டாச்சு. இன்னும் ஒரு தோசை. வாங்க, தோசை தக்காளி தொக்கு. தக்காளி ஊறுகாய் வேறு, தக்காளி தொக்கு வேறு. எப்படின்னு பார்க்கலாம். எங்கள் ஒய்ஃப் நல்லா இருக்குன்ட்டாங்க. நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு சாப்பிடுவாங்க. வேறு லெவலில் டேஸ்ட்டு. காரமே தெரில, நான் காரம் கம்மியாக போட்டிருக்கேன். நீ வேணால் காரம் ஜாஸ்தி போட்டுங்க, வேறு லெவலில் இருக்குது. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஸோ ரெண்டாவது தோசை, காலை ரெண்டு தோசை, அவ்வளோதான். வாங்க சாப்பிட்லாம். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு பாருங்கள், சொல்லுங்கள். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.